அனைவருக்கும் வணக்கம். இப்போ இவங்க விளையாட போற முதல் சுற்று வந்து தங்கிலீஷ் டு இங்கிலீஷ். ஏன்னா இப்போ நம்ம வாழ் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா தமிழ் மட்டுமே ஆங்கிலம் கலக்காம நம்மளால பேச முடியல. ஒரு நாலு வார்த்தை பேசுகிற மாதிரி இருந்தாலும் அதில் ரெண்டு வந்து கட்டாயம் ஆங்கிலம் கலந்துருது. ஸோ முதல் சுற்று என்னன்னா, அவங்களுக்கு கொடுக்கப்படும் வாக்கியங்கள்ல இருக்கிற ஆங்கில வார்த்தைகளை தமிழ் வார்த்தைகளாக மொழிபெயர்த்து தமிழ்ல சொல்லணும். இதற்கு உங்களுக்கு வழங்கப்படும் கால அவகாசம் 15 நொடிகள். டீம் 1. ஓகே, இந்த அணிக்கு கொடுக்கப்பட்டுள்ள சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜென்ரேஷன் கிட்ஸ் கிட்ட சோஷியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமா இருக்கு.
இந்த தலைமுறை குழந்தைகளிடம் முகநூல் உடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது.
முகநூல் என்பது ஃபேஸ்புக்கோடைய தமிழாக்கம். சோஷியல் மீடியான்னு கொடுத்திருந்தோம்.
சமூக வலைதளத்தின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கிறது.
சரியான பதில். நீங்க வந்து விடை சொல்றதுக்கு முன்னாடி அந்த இது லாக் பண்றீங்களான்னு சொல்லிட்டு ஒரு தடவை சொல்லிடுங்க. உங்களுடைய இறுதியான முடிவை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். குழு 2க்கு வழங்கப்பட்ட வாக்கியம் வந்து, இன்னைக்கு நைட் டின்னருக்கு நாங்க ஃபேமிலியா ஹோட்டலுக்கு போறோம்.
Time starts. இன்னும் 5 நொடிகள் உண்டு.
இன்னைக்கு இரவு உணவுக்காக நாங்கள் குடும்பமாக உணவகத்துக்கு போகிறோம்.
இதுதான் இறுதியான முடிவா? மாற்றம் இருந்தா செஞ்சுக்கலாம் நீங்க.
இன்று இரவு உணவிற்காக நாங்கள் குடும்பமாக உணவு விடுதிக்கு செல்கிறோம்.
இன்று இரவு உணவுக்காக நாங்கள் குடும்பமாக உணவகத்துக்கு போறோம்.
குழு 3க்கு என் நெய்பர்ஸோட பசங்க ஸ்டேஜ்ல வெஸ்டர்ன் டான்ஸ் பெர்ஃபார்ம் பண்றாங்க.
Time starts now. 5 more seconds.
எங்கள் அண்டை வீட்டாரின் பிள்ளைகள் மேடை நடனம், மேற்கத்திய நடனம், மேடையில் மேற்கத்திய நடனம் ஆடப்போகிறார்கள்.
உங்களோட நீங்க இதுதான் உங்களுடைய இறுதி முடிவா?
ஆ.
இதுதான் இறுதி. நன்றி. ஃப்ளோரிடால ஹரிகேன் வந்ததால day to day life impact ஆயிடுச்சு.
Time starts now. 5 நொடிகள் முடிந்தது.
புளோரிடாவில் சூறாவளி வந்ததால் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டது.
இதுதான் உங்களோட இறுதியான முடிவா?
ஆம்.
நன்றி. நாங்க ஃபேமிலியோட பாக்ஸிங் பார்க்க இன்டோர் ஸ்டேடியம் போனோம்.
Time starts now. 5 நொடிகள்.
நாங்கள் குடும்பத்தோட குத்துச்சண்டை பார்க்க உள் விளையாட்டரங்கத்திற்கு சென்றோம்.
இதுதான் உங்களோட இறுதியான முடிவா? ஏன்டா போன்ல ஃபேஸ்புக் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ற?
Time starts now.
ஏண்டா கைபேசியில முகநூல் பார்த்து நேரத்தை வீணாக்குற?
சொல்லுவாங்க, சொல்லிட்டாங்க.
இதுதான் உங்களோட இறுதியான முடிவா?
ஆ.
முதல் சுற்றின் முதலாவது கேள்வி முடிவடைந்து விட்டது. இப்போ அடுத்தது என்னன்னா ஒரு பழமொழி. நாங்க ஆங்கிலத்தில் சொல்லுவோம், நீங்க அதற்கு சரியான தமிழ் பழமொழியை சொல்லுங்க. 10 நொடிகள், 15 நொடிகள். தவறு, மன்னிக்கவும்.
Diamond cuts diamond. Diamond cuts diamond.
முல்லை முள்ளால் எடு. முல்லை முள்ளால் எடு.
Blood is thicker than water.
தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும்.
As rare as hen's teeth. As rare as hen's teeth.
10 நொடிகள்.
ஆடியன்ஸ்ல இருக்கிறவங்க தெரிஞ்சா நீங்க கெஸ் பண்ணீங்கன்னா அமைதியா இருங்க, இங்க இருக்கிறவங்களுக்கு சொல்லிடாதீங்க.
5 நொடிகள். முடிந்தது.
Hen's teeth. Hen. H-E-N. பதில் சொல்லுங்க. அத்தி பூத்தார் போல. Face is the index of the mind.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
Look before you leap.
ஆழம் தெரியாமல் காலை விடாதே.
Brevity is the soul of wit. Soul of wit.
5 நொடிகள். Time sir.
மன்னிக்கவும். Brevity is the soul of wit. It. சுருங்க சொல்லி விளங்கவை.
சுற்று 1 முடிவடைந்தது. சுற்று 2 வந்து இது ஒரு பஸர் ரவுண்ட். இவங்க வந்து பஸர் ப்ரெஸ் பண்ணிட்டு தவறா சொன்னா -2, கரெக்டான பதில் சொன்னாங்கன்னா இவங்களுக்கு +5 மதிப்பெண்கள் வழங்கப்படும். இந்த சுற்று என்னன்னா சொல்லின் சொந்தக்காரர். ஒரு ஃபேமஸ் போயட் கொடுத்த வார்த்தைகள் கொடுக்கப்படும். அந்த வார்த்தைகளுக்குரிய சொந்தக்காரர் யார் என்பதை இவங்க கண்டுபிடிக்கணும்.
கவிஞர்களின் கூற்றுகளாகவோ அல்லது திரை இசையில் உள்ள சில வரிகளாகவோ அல்லது திரைப்பட வரிகளாகவோ இருக்கும். அதை எழுதியவரை நம்ம சொல்லணும். இப்போ ஒரு திரைப்பட பாடல்னா அந்த பாடியவர் பேரை சொல்லிடக்கூடாது. யார் அதை எழுதினாங்களோ அது அவருடைய பேரை சொல்லணும்.
பாடியவரையும் நடித்தவரையும் சொல்லக்கூடாது. அந்த வரிகளுக்குரிய சொந்தக்காரர், அதை எழுதிய புலவர் அல்லது அதை எழுதியவரை தான் சொல்லணும். நடித்தவரை சொல்லிடாதீங்க. இது பஸர் ரவுண்ட். இதுக்கு முன்னாடி நாங்க செய்யலன்றதுனால ஒரு ட்ரையல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம்.
ஆனால் யார் என்ன கேட்டீங்க? ஓ, அப்படி கேட்டீங்களே. ஆ ஆ கரெக்ட்.
எல்லாருக்கும் ஒரு ட்ரையல் பார்த்துக்கலாம் சும்மா. இந்த கேள்வி வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது, சரிங்களா? இது ஒரு ட்ரையல் ரவுண்டு தான், ஒரு கேள்வி கேட்குறோம். ஆனா வந்து இதுல மார்க்கும் கிடையாது, நெகட்டிவ் மார்க்கிங்கும் கிடையாது, மார்க்கும் கிடையாது, சரிங்களா?
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
சுவாமி. பஸர் யாரும் சுவாமி.
இல்ல, இங்க பஸர் அழுத்தின உடனே இதுக்கு ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணிருக்காங்க. முதல் அழுத்தினவரோட பேர் யாருன்னு சொல்லிட்டு இங்க அந்த டைம் கீப்பர் இருக்காரு இல்லைங்களா, மிஸ்டர் கார்த்திக், அவருக்கு வந்துருங்க.
ஆனால் கை தூக்கி சொல்லுங்க. எல்லாருக்கும் டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் டிஸ்கனெக்ட்.
அதுக்கப்புறம் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் யார் பண்ணாங்களோ அவங்க மட்டும்தான் பண்ண முடியும். அதுக்கு அடுத்தது மத்தவங்க யாரும்
ஓகே, அணிகள் எல்லாம் கவனிக்கணும். ஒருத்தர் பஸர் அழுத்திட்டாங்கன்னா மத்தவங்க எல்லாருக்குமே அது வந்து ஒர்க் ஆகாது. யாரு முதல்ல வந்து பஸர் ப்ரெஸ் பண்ணீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து ஆன்ல இருக்கும், மத்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஆஃப்ல தான் இருக்கும். திரும்ப நீங்க ரீசெட் பண்ணி அடுத்த ரவுண்டுக்கு போகணும்.
இல்லை இல்லை, இப்போ வந்துருச்சு. நான் கிரியேட் பண்ணியிருக்கேன், அது வெளியே வந்துருச்சு. ஆக்சுவலாக இன்னொரு புது லிங்க் வரும், அதில் ஜாயின் பண்ணுங்க.
வாட்ஸ்அப் குரூப்ல இன்னொரு லிங்க் அனுப்பியிருக்காங்க.
பஸர் அடிச்ச உடனே ராஜேஷ் சொல்லுவாரு யாருடைய பஸர் வந்து ஆன்ல ஃபர்ஸ்ட் ஆன் ஆச்சுன்னு சொல்லுவாரு. அதற்கு பிறகு நீங்க விடை சொன்னா போதும். ஓகே, டெஸ்டிங் முடிஞ்சது. இப்போ now all reals.
கேள்வியை கேட்க ஆரம்பிக்கலாமா?
இதுக்கு மைனஸ் மார்க்ஸ் இருக்கு. பசர் அழுத்திட்டு தவறான பதில் சொன்னீங்கன்னா -2. பசர் அழுத்தினதுக்கு அப்புறம் தினேஷ் சொல்லுவாங்க யாரோடைய பசர் அழுத்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு, அதன் பிறகு நீங்க வந்து உங்களுடைய விடைகளை சொன்னால் போதும். மன்னிக்கவும் ராஜேஷ். கேள்விகள் முழுமையாக முடிவடையும் வரை நீங்கள் எல்லாம் கொஞ்சம் வந்து பொறுத்திருந்து அதுக்கப்புறம் நீங்க பசர் ஆன் பண்ணணும். கேள்வி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பசர் ஆன் பண்ணிடாதீங்க.
எல்லாரும் தயார் தான் என்று நினைக்கிறேன். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு.
தீபிகா சரவணன்.
யாருங்க? யாருங்க? பாரதியாரா?
பாரதியார் என்று கூறினார்கள்.
சரி, ஆடியன்ஸ்ல யாருக்காவது இதுக்கு விடை தெரியுமா? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு.
அருமை.
அருமை, ஔவையார்.
எல்லாரும் கை தட்டுங்க நல்லா.
கைத்தட்டுங்க. இந்த வார்த்தைகள் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமான வார்த்தைகள் இல்லையா?
ரீசெட் பண்ணிட்டீங்களா எல்லாருமே?
நான் பண்ணியாச்சு. ரீசன் நான் தான் பண்ணேன். ரீசன் நான் தான் பண்ணேன். பண்ணியாச்சு.
இப்ப எல்லாரும் ரெடி தானே?
ராஜேஷ், நீங்க ரீசெட் பண்ணிட்டீங்களா?
பண்ணியாச்சு.
இங்க பாருங்க, பஸர் ரீசெட் பண்ணிட்டாங்க. கேள்விகள் ஆரம்பிக்கப்படும்.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ?
சுவாமி.
அருமை.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ? ஆடியன்ஸ்க்கு தெரியுங்களா?
கொஸ்டின் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் பெஸ்ட் பண்ணுங்க.
ஆமா, விதிமுறைகள் முதலே சொன்னோம். கேள்வி முடிஞ்சதுக்கு பிறகு பஸர் அழுத்துங்க. இல்ல, முதலே சொன்னோம், நம்ம வந்து முழுமையா வினாக்கள் வந்து முடிவடையும் வரை நீங்க வந்து காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஓகே, இது வந்து நடுவர்களின் தீர்ப்பே இறுதியானது.
அடுத்த கேள்வி. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.
ஆமா, உயிருக்குன்னு எழுதிட்டாங்க சுவாமி. இல்ல, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு போடுறீங்க.
இல்ல இருங்க, நம்ம நடுவர்கள் என்ன சொல்றாங்கன்றத கேட்டுட்டு நம்ம முடிவு எடுத்துக்கலாம். Over to the judges.
இப்போ நேரம் கம்மியாக இருக்கனால லிமிட்டட் கொஷின் தான் வச்சுருக்கோம். அதனால அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவங்க சொல்லி முடிச்சுட்டு ஸ்டார்ட் அப்படின்னு சொன்ன அப்புறம் நம்ம பஸ்ஸர் அழுத்தலாம். அது வரைக்கும் எல்லாரும் ஹோல்ட் பண்ணுங்க. ஓகேயா?
சரி, அந்த கேள்வி வேண்டாம் இல்லையா?
மறுபடியும் போடுற கொஸ்டின்.
அந்த கேள்வி எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஆனா ஆடியன்ஸ் சொல்லலாம், அதுக்கு ஆன்சர் சொல்லலாம்.
அருமை.
யாருப்பா அது பாரதியார் சொன்னது?
பாரதிதாசன்.
சரி, ஓகே. இப்ப நடுவர்கள் வந்து கொஞ்சம் கடுமையான முடிவுகள் எடுத்திருக்காங்க. கேள்வி முடியும் முன்னாடி வந்து நீங்க பஸர் அழுத்துனீங்கன்னா -2 மதிப்பெண்கள் வழங்கப்படும் சொல்லிட்டாங்க. அதுக்கெல்லாம் மைனஸ் கொடுக்கணும்.
கொஞ்சம் சீக்கிரமா முடிங்க.
அடுத்த கேள்விக்கு போகலாமா? தயாரா?
குழந்தைங்கள வச்சா ஈஸியாக பண்ணிடலாம் போல இருக்கே.
காத்திருக்கணும். ஸ்டார்ட் சொன்னதும் ரெடி ஆயிடும். சரியா? கோவில் கூடாது என்பதல்ல, அது கொடியவர்களின் கூடாரமாகிவிடக் கூடாது.
இருங்க, இப்போ வந்து நம்மளுடைய
ஸ்டார்ட் சொல்றதுக்கு முன்னாடியே அனுப்பிட்டாங்க, அவங்க ப்ரெஸ் பண்ணிட்டாங்க. கணேசன் ஃபர்ஸ்ட்டு, குமார் ரெண்டாவது. நீங்கள் முடிச்சதுக்கப்புறம்.
சரி, இந்த ரவுண்ட் இப்படியே போய்கிட்டே இருந்தா எப்பதான்ப்பா முடிக்கிறது?
சரி, தெரிந்த உடனே பசர் பிரஸ் பண்ணிருங்க.
சரி, இப்போது என்ன சொல்றாங்கன்னா, இப்படியே போய்கிட்டே இருந்தா நல்லா இருக்காது, வாசிக்கும் போது தெரிஞ்சது இருந்தா நீங்க வந்து பஸர் ப்ரெஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நடுவர்கள் முடிவு எடுத்திருக்காங்கங்க.
சரியா? சரி, இதுக்கு பதில் சொல்லுங்க பார்க்கலாம். தெரிந்தவர்கள்.
கலைஞர் கருணாநிதி.
அருமை
பராசக்தி.
அருமை அருமை. அடுத்த கேள்வி.
எல்லாரும் கேட்டுக்கோங்க, கேள்வி முடிஞ்சாலும் முடியலனாலும் நீங்க பஸர் அழுத்துனீங்கன்னா அந்த கேள்வி வந்து கேட்கப்படும் சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க.
திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
சிவபாலன்.
மிக அருமை.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழு.
சுவாமி.
தவறான பதில். முடிஞ்சது, அவ்வளவுதான். -2. அடுத்தது.
அருமை. மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை.
ஓகே, நீராரும் கடல் எடுத்து நம்ம தமிழ் தாய் வாழ்த்து பாடுறோம். எல்லா நிகழ்ச்சியிலும் முதல் பாடுறோம். இங்க இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு தமிழ் தாய் வாழ்த்து எழுதுனவங்க யாருன்னு தெரியும்?
சொல்லிட்டாங்களே, மனோன்மணியம் சுந்தரம்.
தேசிக விநாயகம் பிள்ளை இல்ல.
மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை.
சரியான விடை.
அவங்க கரெக்டா சொல்லிட்டாங்க. ஆனா அதற்கு முன்னாடி தவறான விடை.
நடுவர்களோட தீர்ப்பு தான்.
அடுத்த கேள்வி. தமிழர் என்றோர் இனம் உண்டு.
சுவாமி.
அருமை. நாமக்கல் கவிஞர்.
கேள்வி முடிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. பாடிய கவிஞர் யாருன்னு தெரியுங்களா?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார்.
அந்த ப்ளூ சட்டை சொல்றாரு, சொல்லுங்க. அடுத்த கேள்வி.
மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும்.
எல்லாருக்கும்
தீபிகா.
தீபிகா.
சிலப்பதிகாரத்தின் பாடல்.
இங்க இருந்து எத்தனை பேருக்கு தெரிஞ்சதுன்னு தெரியல. இது சிலப்பதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்ட வரிகள். இதனுடைய ஆசிரியர் யாருன்னு தெரியுங்களா?
இளங்கோவடிகள்.
மிக அருமை.
பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு.
சுவாமி.
அவர் சொன்ன விடை உங்களுக்கு கேட்டுதா? கேட்கலையா? பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. அதை பாடியவர் வந்து பாரதியார்.
மூன்றாவது சுற்று. இந்த சுற்று வந்து நாங்க ஏற்கனவே உங்களுக்கு முன்னாடி வச்ச பிலிம்ஸ்ல வச்சோம். ரொம்ப நல்லா இருந்ததுன்றதுனால அந்த சுற்றை இங்க திரும்ப வைக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இந்த சுற்றோடைய பேர் வந்து கலப்படம் இல்லா கலந்துரையாடல். இவங்க வந்து ஒரு சீட் எடுப்பாங்க, அதுல ஒரு தலைப்பு அவங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த தலைப்பை பத்தி அவங்களுக்கு வந்து 2 நிமிடங்கள் கொடுக்கப்படும். அவங்க வந்து என்ன செய்யலாம்னா அதுக்குரிய ப்ரிப்பரேஷன், தன்னை ஆயத்தப்படுத்திக்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் கொடுக்கப்படும். அதன் பிறகு 3 நிமிடங்கள் வந்து அவங்க இங்க பேசுவாங்க. இதுல ஆங்கிலம் கலக்கக்கூடாது. ஆங்கிலம் இல்லாம தமிழ்ல கலந்து பேசுறது தான் வந்து இந்த சுற்றோடைய அழகே.
சரி, நேரம் கருதி இந்த சென்ற சுற்றோடு இந்த போட்டியை நிறைவடைந்தது. நடுவர்கள் வந்து மதிப்பெண்களை கூட்டி முடிவுகளை தெரிவிப்பார்கள், பின்னர் தெரிவிப்பார்கள். இப்போது பங்கெடுத்த அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் எங்களது கனிவான நன்றி.
இல்ல, உங்க எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் இருக்கு. இந்த மாதிரி ஒரு போட்டி, தமிழ் தொடர்பான ஒரு போட்டி இருக்குன்னு சொல்லும் பொழுது நம்மள வந்து ஒரு 100 குடும்பங்கள் இருக்காங்க. ஆனா அதுல இருந்து வந்தது இந்த 12 மக்கள் மட்டும்தான் வந்தாங்க. அடுத்த முறை இந்த மாதிரி ஒரு தமிழ் போட்டி இருக்குன்னு சொன்னா நீங்க நிறைய பேர் வந்து கலந்துக்கணும்ன்றதுதான் எங்களுடைய ஆசை.